என்னப்பா இன்னைக்கு சமையல் ரெடி பண்ணிட்டியா?
ஆமாம் மாமா, இங்கே பாருங்க, கொத்தவரங்காய்
ஆ. ம்.
அரைச்சி அரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம். ம்.
வேர்க்கடலை போட்டு கிரேவி மாதிரி செய்ய போகிறேன்.
ஓகே.
சாதம் பருப்பு ரசம் வைக்க போகிறேன்.
ம். ம்.
அதுக்காக ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
ம். ம்.
கொத்தவரங்காயில் லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன் கழுவிட்டு.
ம்.
இப்போ வந்து மஞ்சத்தூள் போடணும் லைட்டாக.
ஓகே.
லைட்டாக மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் உப்பு. உப்பு போட்டுட்டு குக்கரை மூடிக்கலாம்.
ம்.
இந்த சைடு நான் கடலை வறுத்துக்கிறேன். வேர்க்கடலை இருக்கு மாமா, உரிச்சு வச்சுருக்கேன், வறுத்துக்கிறேன்.
சரி. வெளிச்சம் கம்மியா இருக்கு.
ஃபஸ்ட்டு இந்த கடாய் நல்லா காஞ்சிருக்கட்டும்.
ம்.
வேர்க்கடலை பாருங்கள், உரிச்சு வச்சுருக்கேன்.
பிளாக்காக தெரியுது இப்பெல்லாம். கருப்பாக தெரியுது. பவர் பத்தல.
உங்கள் ஃபோனில் எடுத்து பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு மட்டும் live. இப்போ கடாய் நல்லா காஞ்சிருச்சு. வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம அப்புறம் பொடி பண்ணி போடணும். அதுக்காக இதை வந்து இப்போ வறுத்துக்கலாம். என்னதான் கடலை நம்ம உரித்தாலும் அடியில் பாருங்கள் மண் இருக்கும். அதனால் போடும்போது வறுக்கும்போது பார்த்து போட்டு வறுக்கணும். இப்போ இந்த ரோட்டு கடையிலலாம் பார்த்திங்கன்னா மண் போட்டே வறுப்பாங்க, ஜல்லடையில் ஜலிச்சு கொடுப்பாங்க. அது வந்து ஒரே மாதிரியாக வறுக்கும், அதுக்காக அந்த மாதிரி செய்வாங்க. நம்ம வீட்டில் வந்து நம்ம கடாயிலே நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா செவக்க வறுத்துக்கிறோம். கடலை நல்லா வறுபடட்டும்.
நல்லா வறுத்துக்கிட்டு இதில் வந்து நம்ம கொத்தவரங்காய் வச்சுருக்கோம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இந்த முத்தின கொத்தவரங்காய்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து நல்லா சாஃப்டாக அதில் வெந்துடும். அதுக்காக குக்கரில் வச்சுருக்கேன். அது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலை இப்போ வறுத்து எடுத்து கொட்டி வச்சுக்கலாம், ஆறட்டும். பாருங்கள், நல்லா படபடன்னு பொரியும் கடலை மட்டும் நல்லா பொரியட்டும் அந்த மாதிரி. இப்போ நம்ம கொத்தவரங்காய் எடுத்துட்டு நம்ம பருப்பு அதில் போட்டுக்கலாம். பருப்பை வேக வச்சுக்கலாம். இது நல்லா வறுபடட்டும்.
கட்டாயிருமா? ஒன்றும் கட்டாகாதுக்கா.
ஆகாது. இப்போ கொத்தவரங்காய் வெந்துருச்சு. இறக்கி வச்சுட்டு நான் சாதத்தை அதில் வைக்கிறேன். வெந்துட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கடலையை ரெடி பண்ணிக்கிட்டு குழம்புக்கும் ரெடி பண்ணிக்குவோம். பண்ணிக்கிட்டு தாளிச்சு விடலாம்.
இது என்ன செட்டிங்ஸ்ன்னு பார்க்கவா ஏதாவது? ம் மைக் ஆனால் மியூட் போட்டுருக்காங்களே. வெளிச்சம் கிளாரிட்டி கரெக்டாக கிடைக்கல.
இங்கே அப்படி தான் கிடைக்கும் கொஞ்சம். கடலையும் நல்லா இப்போ வறுபட்டு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு கடாயில் வறுத்தா தான் ஒரே மாதிரி வறுபடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வறுக்கிறது. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க, பாருங்க ஒரே மாதிரி வறுபட்டுருக்கா. இப்போ இதை வந்து
ரொம்ப கருப்பாக தெரியுது.
இதில்
ம் பாரு எப்படி இருக்குன்னு.
கொஞ்சம் தெரியும்.
சரி, உனக்கு ஓகேனா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவரும் கருப்பாக தெரிஞ்சால் நம்ம கருப்பு தாங்க அப்புறம் கலர்.
ம். சரி, ஓகே.
ஓகே, என்ன கிளம்பிட்டீங்க?
இது கருப்பா இருக்கிறீங்க, கருப்பு தானே அப்படிங்குது.
ஆ, இப்போ தக்காளி அரிஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுக்கு கொத்தவரங்காய்க்கு தக்காளி ஒன்று,
அப்புறம் அவ்வளோதான்.
ஒரு தக்காளி போதும், ரொம்ப போட வேண்டாம். கடலை போடுறதுனால ரொம்ப போட வேண்டாம். அதே மாதிரி இவ்வளோ கடலையும் நம்ம போட போகிறது கிடையாது. வறுத்து வச்சுருக்கோம், அப்பப்போ வேணும்போது சாப்பிட்டுக்குவோம், அதுக்காக வச்சுருக்கோம். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் வந்து கடலை எப்பவுமே இருக்கும். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், பெரிய வெங்காயம். இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இப்போ பெரிய வெங்காயம் தான் போடுறேன்.
இன்னும் அங்கே வாங்கலையா?
சின்ன வெங்காயம் தான் இருக்குது. இந்த வாரம் போகல சந்தைக்கு, அதனால் வாங்கலை. இப்போ இந்த பூண்டை நல்லா நச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
எப்படி வரலையோ? நீங்களாம் காணோம்.
யார் மாமா?
கேமராவிலே காணோம்.
ம்,
கேமராவிலே காணோம். இப்பதான் வரேன், இப்பதான் வரேன்.
வெளில இருக்கேன். பூண்டை இந்த மாதிரி நச்சு வச்சுக்கலாம். நல்லா வெங்காயத்தை கழுவிட்டு இதில் வச்சுக்கலாம், அரிஞ்சிடலாம்.
நல்லா கட் பண்ணிக்கிட்டு இதுக்கு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா கொத்தவரங்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சுக்கலாம். சாதத்தை தூக்கி இந்த அடுப்பில் போட்டுடலாம். போட்டுட்டு இதில் தாளிச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் வச்சுக்குவோம். நமக்கு தேவையான கடலை மட்டும் நம்ம ஆற வச்சு அரைச்சிக்குவோம். இந்த அளவு கடலை போதும். இப்போ கடாய் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். ஊற்றிட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். கடுகு, இப்போ வந்து பூண்டு, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை அதில் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஆல்ரெடி நான் வந்து கொத்தவரங்காய்க்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பை மட்டும் அதில் போட்டுக்கலாம். தக்காளி போட்டிருக்கேன், வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும் இப்படியே.
ம்.
அந்த லைட்டு வந்து
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
சரி, டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து live ஐ கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துறோம்னு முடிவு பண்ணியாச்சு. Sorry friends, like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து live ஐ கட் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துறோம் முடிவு பண்ணியாச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.